ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my channel Midway lifestyle YouTube channel. இன்றைக்கி காவேரிப்பட்டினம் பன்னீர்செல்வம் தெரு ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு அருகில் இருக்கும் ஸ்ரீ அந்த காளி வேஷத்துக்கு கா இப்போ வர அமாவாசைக்கு கா மகா சிவராத்திரி வருது. அதுக்காக பக்தர்கள்லாம் காளி வேஷம் போடுவாங்க, சங்கிலி இழுப்பாங்க, அலகு குத்துவாங்க. அது மாதிரி இன்னும் நிறைய ப வேண்டுதல்கள்லாம் பக்தர்களோடு இருக்குது. அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக இப்போ எல்லாம் இந்த மாதிரி இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நீங்கள் வேறு எங்கேயும் போய் தேடி அலைய தேவையில்லை. அங்காளம்மன் கோயிலுக்கு அருகில் விநாயகர் கோயில் இருக்குது. அந்த சந்திலேயே கடை இருக்குது. இவங்கெல்லாம் பழங்காலத்துலேருந்து வச்சுருக்காங்க இந்த கடைங்கள்லாம். அங்கே தேவையானது காளி வேஷத்துக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும், தலை ஜவுரி, கிரீடம், கைங்க, கத்தி, சூலம், அதே மாதிரி ஒரு அடி சலாக்குலேருந்து நூறு அடி சலாக்கு வரைக்கும் இவங்க விற்கிறாங்க. எலுமிச்சம்பழத்துக்கு தேவையான ஊசி நூல் எல்லாம் கோர்த்து அவங்களே கொடுக்குறாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. எல்லாம் போயிட்டு அவங்கக்கிட்ட ஒரு முறை கடைக்கு போய் பார்த்துட்டு எங்கேயும் நீங்கள் தூரமாலாம் அலைய தேவையில்ல, ரொம்ப தூரமாலாம் தேவையில்ல, பக்கமே இருக்குது, கோயிலுக்கு பக்கமே. அங்கேயே வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இது பண்ணலாம். அதனால் எல்லாம் வாங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா சூலங்கள், ஆயுதங்கள், காளி வேஷத்துக்கு தேவையான பொருட்கள், கிரீடம், அதை வந்து விலைக்கும் கொடுக்குறாங்க, வாடகைக்கும் கொடுக்குறாங்களாம். அவர் பேர் திரு வெங்கடேசன் அண்ணன், காளி வேஷ செட்டு சலாக்கு கடை. அவருடைய டெலிஃபோன் நம்பர் பாருங்கள், கீழே வருது, ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு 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 ஐந்து ஆறு எட்டு ஐந்து. இதுதான் அவருடைய ஃபோன் நம்பர். ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணி பேசிக்காங்க. கா செட்டு அழகு சலாக்குகள் தேவையான அளவு வருடம் முழுவதும் அவருக்கு கிடைக்கும். இது வந்து பங்குனி உத்திரம், ஆடிக்கிருத்திகை, இந்த மாதிரி முருகருக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அது அதுக்கும் கிடைக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அதனால் மக்களே எல்லாம் வந்து வாங்கி அவருக்கும் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய பக்தி கடன் நேர்த்தி கடன்களையும் தீர்த்து கொள்ளுங்கள். எல்லாம் வாங்க. எல்லாம் வல்ல அங்காளம்மன் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாங்க, வீடியோவை பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த கடைக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். வாங்க.
பாருங்கள், இவருடைய விசிட்டிங் கார்டு, இவருடைய க கடை, இவருடைய நம்பர், ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போனாலும் அவைலபிள் இருக்கிறாரு.
ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, இப்போ மாசி மாதம் வந்தாச்சு. அங்காளம்மன் திருவிழா ஆரம்பமாக போகுது. மகா சிவராத்திரிக்காக பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த ஒரு ஒரு வாரமாக இருக்குது. அதாவது அங்காளம்மன் திருவிழாவுக்கு எல்லாம் காளி வேஷம், அழகு குத்துறது, மாதிரி வேண்டுதல்லாம் இருக்கும். இப்போ பெரியவங்களுக்கெல்லாம் பக்தர்கள்லாம் அவங்க போட்டுக்கிறதாக காளி வேஷத்துக்கு உண்டான பொருட்கள் அனைத்தும், தலைக்கு போடுற கிரீடம், கைகள், அது மாதிரி நாக்கு, கோரப்பல், கண், இன்னும் ஜவுரி முடி, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போகிறோம். நம்ம காவேரிப்பட்டினம் பெரிய அங்காளம்மன் கோயில் பக்கத்தில் விநாயகர் கோயில் சந்திலேயே பழைய ரொம்ப பழமையான கடை.
வெங்கடேஷ்
அதனுடைய உரிமையாளர் இவர் தான். அண்ணா பேர் என்ன உங்களுக்கு?
வெங்கடேசன்.
வெங்கடேசன் ஒரு பேர். இவர் பழங்காலத்தில் ரொம்ப காலமாக இவங்க ஐதீகமாக வச்சுட்டு வராங்க. இந்த கடை எத்தனை வருஷமாக நடக்குது உங்களுக்கு?
முப்பது நாற்பது வருஷம் சார்.
முப்பது நாற்பது வருஷமாக வச்சு பா வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அழகெல்லாம் இது ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி போடுறாங்களா?
இங்கே இல்லை, அஞ்சடி வரைக்கும் தான். இங்கே வெளியில் போகிறோம்.
வெளியில் போட்டுக்கிறாங்க. ம் சரி. வாங்க, அந்த காளி வேஷத்துக்கு போட வேண்டிய எல்லா ஐட்டமும் உங்கள்கிட்ட கிடைக்கும்.
எல்லா ஐட்டமும் இருக்குது.
எல்லா ஐட்டமும் உங்கள்கிட்ட கிடைக்குது.
எல்லா எல்லா ஐட்டமும் இருக்குது.
அதெல்லாம் நான் வாடகைக்கு இல்லை மொத்தமாக சேல்ஸ் பண்ணிடுறாங்க?
எப்படி வேணாலும் தரோம். வாடகைக்கும் தரோம், சேல்ஸும் தரோம்.
வாடகைக்கு கொடுக்குறீங்க. ஆ, கரெக்டான ரேட்டு கொடுக்குறாங்க. சேல்ஸ்லாம் வந்து பாருங்கள், வந்து பேசுங்க, நல்லாயிருக்கு. எல்லாம் புது புது வகையான கிரீடம்.
பஞ்சு கை இருக்குது, தகடு கை இருக்குது, அதை எடுத்து
அதான் அதான் இந்த இதெல்லாம் வந்து பஞ்சு கைங்க, லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும். அதே மாதிரி தகடில் கட்டுறது இந்த மாதிரிலாம் வாடகைக்கும் கொடுக்குறாங்க, விலைக்கு வாங்கிக்கலாம். இது போல் இருக்கிறதெல்லாம்
சின்ன பசங்களுக்கு
சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நம்ம சின்ன பசங்களுக்கு போடுறதெல்லாம் இது இந்த மாதிரி கைங்க குழந்தைங்களுக்கு போடுறது இதுதான். இவங்களே எல்லாம் செய்கிறாங்க. செய்கிறீங்களான்னா வெளியிலேருந்து வரும் எல்லாம்.
நாமளும் ரெடி பண்ணுவோம்.
இந்த மாதிரி அட்டையில் செய்கிறது இது பாருங்கள். இதெல்லாம் வந்து அட்டையில் செய்கிறது. அட்டை தகரமானது அட்டை பாருங்கள். இந்த அழகுக்கு வாய்க்கு போடுற அழகு. அது மட்டும் இல்லை, உடம்பு போடுற இந்த எலுமிச்சம்பழம் பாருங்க, மண்டவோடு மாலை, எல்லா பொருட்களும் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்து வாங்குங்க. இங்கே வந்து வாங்க. ரொம்ப இங்கெங்கே அலைய தேவையில்ல. அங்காளம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது எல்லா விதமான தூளை வச்சு இந்த பாருங்க, எல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு. புதுசாக நியூ தான். அதான் ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது, போட்டுக்கிறவங்களுக்கும் அது கஷ்டம் இருக்காது. நல்லா ஈஸியாக சுலபமான முறையில் எல்லாம் இவங்களே செய்கிறாங்க. இதை மேனுஃபேக்சர் எல்லாம் இவங்களுக்கு. மற்ற இடத்துலலாம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. இது இவங்களே செய்கிறது நேச்சுரலாக நல்லாயிருக்கும். அழகுங்கெல்லாம் குத்தி இது பாருங்க. இதெல்லாம் சூளங்கள்லாம் இங்கே வாய்க்கு அழகு குத்துற கோயிலுக்கு நட்டு வைக்கிறது, கோயிலுக்கு அந்த வேண்டுதலில் இருக்கவங்க கோயிலில் சூளம் வைப்பாங்கள்ல, அது கூட இருக்குது.
கோயிலுங்க சூளமும் இருக்குது.
காளியத்துக்கு உண்டான சூளம், கத்தி, கொக்கி, ஸ்டீல் கொக்கிங்க, இந்த கல் இழுக்கிறது, செயின் இழுக்கிறதுக்கு உண்டான க ஹூக்கெல்லாம் இங்கேயே கிடைக்குது.
கொக்கி, ஸ்டீல் ஆ எல்லாம் எல்லாமே இருக்குது. ஆ எல்லாமே இருக்குது. அது எல்லாமே இருக்குது.
எல்லாமே இங்கே எல்லா விதமான அங்காளம்மன் திருவிழாவுக்கு வேண்டியான, மகா சிவராத்திரிக்கு வேண்டுதலுக்கு வேண்டியான எல்லா பொருட்களும் எலுமிச்சம்பழம் உடம்புல போட்டுக்கிறவங்களுக்கு அந்த ஊசி நூலோட கூட அந்த இதோட கிடைக்குது. ரொம்ப பழங்காலத்துலேருந்து வச்சுட்டு வராங்க மக்கள். இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து ஆ வராங்க.
இல்லை வாங்க, உள்ள வாங்க.
இங்கே பாருங்கள் சூளம், பாருங்க மக்களே, எவ்வளோ சூ எவ்வளோ அழகு வச்சுருக்காங்க எல்லாம். இதெல்லாம் எத்தனை அடிண்ணா இது?
இது அஞ்சடி அஞ்சடி.
அஞ்சு அடி. இதெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அது வாடகைலாம் வாடகை ம்
இல்லை வாடகைக்கு வாங்கி போகிறோம், விலைக்கு வாங்கி போகிறோம், வாங்கி போகிறோம். அவங்க விருப்ப விருப்பத்தை பொறுத்து.
வாடகைனாக்கா என்ன அது ரேட்டு அது இருக்குங்களா? அடிக்கு அந்த அளவை பொறுத்து, சைஸை பொறுத்து.
அளவு சைஸ் பொறுத்து.
இங்கே பாருங்கள் எவ்வளோ காலி வருது, இவ்வளோ காலி வாசம் போடுறாங்க. இதெல்லாம் இப்போ போய் காலியாகிடலாம். அதனால் முன்கூட்டியே வந்து எல்லாம் வாங்கிக்காங்க. வாங்கி முன்பதிவு பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. சூளம், கத்தி. ம் பத்து கை ஒரு சைடுக்கு பத்து பத்து இருபது கை.
பத்து கை ஒரு சைஸ் பத்து கை இருபது கை.
ஓகே சரிண்ணா.
இன்னும் பண்டல் இருக்கு, எல்லாம் ஓப்பன் பண்ணல.
இன்னும் நிறைய இருக்குது கலருங்க. ப்ளூ கலர் இருக்குது, மஞ்சள், சிகப்பு, பச்சை, இந்த மாதிரி இருக்குது. ஓகே மக்களே, வந்து பாருங்கள், எல்லாம் ஆதரவு பண்ணுங்கள். முன்கூட்டியே வந்து ரிசர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வேண்டியான கலர் சீக்கிரம் கிடைக்கும். ஏன்னா டிமாண்டு ஜாஸ்தி. திரும்ப அங்காளம்மன் திருவிழாக்கு மட்டும் இல்லை, இதெல்லாம் ஆடி கிருத்திகை, தைப்பூசம், அதுக்கெல்லாம் அழகு குத்துறதுக்கெல்லாம் வாங்கிட்டு எல்லாமே வாடகைக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ வாங்க. பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, ஆடி கிருத்திகை எல்லாம் வெளியிருந்து வராங்க வாங்கி.
பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, ம் எல்லாம் வெளியிலேருந்து வந்து இந்த சூ.